பயம் நீக்கக்கூடிய கடவுளாக பிரம்மசாஸ்தா என்கிற பெயரில வீற்றிருக்கக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடிய சென்னை காவேரி பாக்கம் மங்களம் ஞானமலை முருகப்பெருமான் ஆலயத்தின் சிறப்பு. ஞானமலை முருகன் ஞானிகளுக்கும் மகான்களுக்கு மட்டுமின்றி நம்மை போன்ற சாதாரண மக்களுக்கும் தன்னுடைய அருளை பொழியக்கூடியவராகவே இருக்கிறார் என்கிறார்கள் ஆன்மீக பெரியோர்கள். இந்த ஆலயம் புகழ்பெற்ற ஸ்ரீ சோளிங்கர் நரசிம்மர் ஆலயத்திலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. வள்ளிமலையில முருகப்பெருமான் வள்ளியை மணந்து திருத்தணியை செல்லக்கூடிய வழியில எதிரில தென்பட்ட ஒரு சிறிய குன்றில முருகப்பெருமான் வள்ளியம்மையோடு தங்கி இளைப்பாறினாராம். அந்த மலைதான் ஞானமலை என்று ஸ்தலபுராணம் சொல்லுவதாக நமக்கு பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அருணகிரியாருக்கு முருகப்பெருமான் திருவடி காட்சியினையும் ஞான அனுபூதியினையும் வள்ளிதேவியோடு கூடிய அற்புத திருக்கோல தரிசனத்தையும் தந்து அருள் புரிந்த தலமாக இந்த தலம் இருக்கிறது என்கிறார்கள். அதற்கு சான்றாக முருகப்பெருமானினுடைய திருவடி சுவடுகள் இங்கே காட்சி தருகிறது என்கிற பதிவும் இருக்கிறது. எனவே இந்த மலைக்கு வந்து தரிசிப்பவர்களுக்கு ஆனந்தமான வாழ்வையும் மன அமைதியையும் தந்து மகிழ்விக்கக்கூடியவராக முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார் என்கிறார்கள். இந்த மலைக்கு வடமேற்கில வள்ளிமலையும் வடகிழக்கில திருத்தணிகை மலையும் சமதூரத்தில் அமைந்திருக்கிறது. இந்த மூன்று மலைகளும் சேர்ந்து ஒரு முக்கோண அமைப்பில் உள்ளதாகவும் சொல்கிறார்கள். மூன்று மலைகளையும் ஒரே நாளில் தரிசிப்பது மிகவும் விசேஷம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானமலை முருகப்பெருமான் ஆலயம் சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமையானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மலையடி வாரத்துல ஞானசித்தி விநாயகர் மற்றும் கிராம தேவதை பொன்னியம்மன் நூற்றி அறுபது படிகள் ஏறினால் முருகப்பெருமான் ஆலயம். கருவறையில சுமார் மூன்றடி உயரத்தில முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதரராக ஒரு முகமும் நான்கு கரங்களும் அதில் பின்னிரு கரங்களில் கமண்டலம் மற்றும் ஜபமாலையை ஏந்தியும் முன் வலக்கரம் அபயமுத்திரையிலும் இடக்கரம் இடுப்பிலும் கொண்டு நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார் என்கிறார்கள். இந்த வடிவத்தை பிரம்மசாஸ்தா என்று சொல்லுகிறார்கள். பிரணவத்திற்கு பொருள் தெரியாத பிரம்மனை சிறையிலே அடைத்து தாமும் சிருஷ்டி தொழிலை மேற்கொண்ட வடிவம் என்கிறார்கள். முருகப்பெருமானை இந்த வடிவில வழிபடுபவர் ஞான பாக்கியத்தை பெறுவார்கள் என்கிறார்கள். இந்த ஆலயத்தின் தெற்கு பிரகாரத்தில் அருணகிரியாருக்கு காட்சி கொடுத்த குரமகள் தழுவிய குமரன் வடிவம் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். வெளிப்புற சுவர்களில திருப்புகழ், ஞானமலை பதிகம், சண்முக கவசம், குமாரஸ்தவம் போன்ற பாடல்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது என்கிற பதிவு இருக்கிறது. ஆலயத்தை சுற்றிவிட்டு சில படிகள் ஏறி மலையின் மேற்புறம் சென்றால் முருகன் உண்டாக்கிய வேற்றுணை மற்றும் ஞான பூங்கோதை சமேத ஞானகிரீஸ்வரர் சன்னதி, ஞானவெளிச்சித்தரின் ஜீவசமாதி அமைந்திருக்கிறது என்கிற பதிவு இருக்கிறது. சிவபெருமான் சன்னதியின் பின்புறத்தில் திருவடி பூங்கோயில் என்று அழைக்கப்படக்கூடிய மண்டபத்தில் முருகன் பாதம் பதிந்த தடங்கள் இரண்டு இருக்கிறது என்கிறார்கள். இந்த மண்டபத்தில் அங்க பிரதட்சணம் செய்வதால் நோய்கள் நீங்கும், மகிழ்ச்சியான இல்லற வாழ்வு அமையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திருவடி பூங்கோயிலில் சடாரி வைக்கக்கூடிய வழக்கமும் இருக்கிறது என்கிறார்கள். ஞானமலையின் மேலிருந்து பார்த்தால் வள்ளிமலை, திருத்தணிகை மலை தெரிகிறது. இந்த மூன்று மலைகளும் ஒரு முக்கோண வடிவில் அமைந்திருப்பது ஒரு அதிசய சிறப்பு என்கிறார்கள். மலையைச் சுற்றி கிரிவல பாதை அமைக்கப்பெற்று பௌர்ணமி தோறும் கிரிவல வழிபாடு சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்கிறார்கள். வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, கந்த சஷ்டி, thaipusam, பங்குனி உத்தரம், திருப்புகழ், திருப்படி விழா முதலான விழாக்கள் இங்கே விமர்சையாக நடைபெறுகிறது. அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் தரிசனம் தந்த விழா கார்த்திகை மாதத்துல சீரும் சிறப்பாக நடைபெறுகிறது என்கிறார்கள். ஞானமலைக்கு வந்து வழிபடுவோர் கல்வி, அறிவு, ஞானம் முதலியன ஞானமலைக்கு வந்து வழிபடுவோர் கல்வி, அறிவு, ஞானம் யாவும் பெறுவார்கள் என்கிறார்கள். குழந்தை வரம், திருமண தடை வேண்டி பக்தர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆலயத்தில் அங்க பிரதட்சணம் செய்வதால் தேக ஆரோக்கியத்தோடு வாழலாம், மகிழ்ச்சியான இல்லற வாழ்வு அமையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருணகிரிநாதரை குருவாக கொண்டு ஞானத்தை போதித்த ஞானவெளி சித்தரின் ஜீவசமாதி அமைந்திருக்கக்கூடிய இடம்தான் ஞானகிரீஸ்வரர் ஆலயமாக இங்கே அமைந்திருக்கிறது என்கிறார்கள். ஞானமலையில இரண்டு குகைகள், பாலைச்சித்தருக்கு பிறகு மற்றொரு சித்தர் இங்கே இருந்திருக்கிறார். அவருடைய சமாதி மலையடிவாரத்தில் அமைந்திருக்கிறது என்கிறார். மலையில வெப்பாலை என்னும் குடசப்பாலை மரம் மிகுதியாக இருக்கிறது என்கிறார்கள். தோல் மற்றும் மூட்டு சம்பந்தமான வாத நோய்களுக்கு இந்த மரத்தினுடைய மூலிகைச்சாறு அற்புதமான மருந்து என்கிறார்கள் ஆன்மீக பெரியோர்கள். இந்த மரத்தினுடைய காற்றை சுவாசிப்பதாலும் மலையை வலம் வருவதாலும் தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சி அளிக்கிறது என்பது சித்த மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது என்கிற பதிவும் இருக்கிறது. இந்த மலையில எலுமிச்சை மணம் கமலக்கூடிய புல்வகை முகத்திற்கு வசீகரம் தரக்கூடிய தைலம் தயாரிக்க பயன்படுகிறது என்றெல்லாம் நமக்கு பெரியோர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. சென்னை வேலூர் தேசிய நெடுஞ்சாலையில் காவேரிப்பாக்கத்திலிருந்து சோளிங்கர் செல்லக்கூடிய வழியில மங்களம், அங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் கோவிந்தச்சேரி ஞானமலை முருகப்பெருமான் ஆலயம். வழிபாடு சிறப்பு பெறட்டு.